ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம எப்படி வழிபாடு செய்யணும், அவருக்காக ஏற்றக்கூடிய தீபங்கள் என்ன, என்ன மந்திரம் சொல்லி நாம எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக இந்த பதிவுல நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தியாக விநாயகரை நாம வழிபாடு செய்வோம். இப்படி நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வினைகள் அனைத்தையும் வேரோடு தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலையிலேயே குளிச்சுட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு போய் சென்று அவரை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு உங்க விரதத்தை துவங்கி கொள்ளலாம். விரதம் அப்படின்னாலே சாப்பிடாம இருக்கிறதற்கு பெயர் தான் உபவாசம். உபவாசம் நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சாப்பிடாம எங்களால் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க உப்பில்லாத உணவாகவும் ஃப்ரூட்ஸ், பால் அது மாதிரி எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நீங்க இருக்கலாம். எங்களால் விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனதார காலையில குளிச்சுட்டு விநாயகருக்காக ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்க்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல நாம விநாயகருக்காக சிறப்பான ஒரு வழிபாடு செய்யணும். எல்லார் வீடுகளிலும் கண்டிப்பா விநாயகர் விக்கிரகம் இருக்கும், இல்ல விநாயகர் படமாவது கண்டிப்பா வச்சிருப்பீங்க இல்லைங்களா? விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும், அதை நீங்க மறந்துடக்கூடாது. பாலாவது வச்சு நீங்க அபிஷேகம் செய்து நீங்க அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. படம் இருக்குது அப்படிங்கிறவங்க நல்லா முழுமையா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா சாத்த வேண்டிய மாலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை. இது கண்டிப்பா நீங்க சாத்தணும். இந்த அருகம்புல்லை ரொம்ப சாதாரணமாக நீங்க நினைக்க கூடாது. குபேரனுக்கு வயிற்று வலி வந்தப்போ இந்த அருகம்புல்லை வைத்துதான் விநாயகர் பெருமான் அவருடைய வயிற்று வலியை போக்கினார். ஆக இந்த அருகம்புல்லை நம்ம விநாயகருக்கு சாற்றும் போது நம்மளுடைய வலிகள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா அருகம்புல் மாலை நீங்க வைக்கணும்.
இப்போ உங்க வீட்டுல வெளி விநாயகர் படம் இருந்தாலும் சரி, இல்ல விநாயகர் விக்கிரகம் இருந்தாலும் சரி, மஞ்சள்ல ஒரு விநாயகர் கண்டிப்பா நீங்க பிடிச்சு வச்சுக்கணும். ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, அதுல கொஞ்சமா பச்சரிசி வச்சுக்கோங்க, ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அதற்கு மேல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி எருக்கம்பூ கிடைத்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் வெள்ளருக்கம்பூ விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்க அதை வச்சுக்கோங்க. எங்களுக்கு அந்த பூவெல்லாம் கிடைக்காதுமா, நாங்கள் கொஞ்சம் சிட்டியில இருக்கிறோம், இல்லை வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளி ஊர்ல இருக்கோம், எங்களுக்கெல்லாம் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க அருகம்புல் மாலையாவது வாங்கி சாத்துங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வெள்ளை எருக்கம்பு தாராளமாக நீங்க விநாயகருக்கு வைக்கலாம், ரொம்ப விருப்பமானதும் கூட. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றக்கூடிய தீபங்கள் நான் மூன்று தீபங்கள் சொல்றேன். இதுல நீங்க ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏத்தலாம். இல்லம்மா நாங்க வீட்டுல வந்து இந்த பரிகார தீபங்கள் ஏத்த மாட்டோம், நாங்க போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல போய் நீங்க இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ உங்க வீட்டுல அரச இலை ரெண்டு எடுத்துக்கோங்க. அரச இலை எடுத்துட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இந்த அரச இலை தீபத்தை ஏற்றுவது அரசை ஆளக்கூடிய செல்வாக்குகளும் வளங்களும் செல்வங்களும் ஆடம்பரமான வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த அரச இலை தீபத்தை நீங்க வீட்டு வீட்லயும் ஏத்தலாம். இல்லை நாங்க ஏத்த மாட்டோம், வீட்ல எல்லாம் பரிகார தீபங்கள் ஏற்றது கிடையாதுமா, எங்க குடும்ப வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்கள்ல போய் இப்போ நான் சொல்லக்கூடிய தீபங்களை நீங்க ஏத்திக்கலாம். வீட்டுல சாதாரணமா நீங்க நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ நீங்க தீபம் ஏத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக நாம ஏற்றக்கூடிய தீபம் வெட்டி வேர் தீபம். இதெல்லாம் தாராளமாக நீங்க வீட்டிலேயே ஏத்திக்கலாம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதுல நல்ல எண்ணெய் ஊத்திக்கோங்க. வெட்டி வேர் இருக்குது, உங்களுக்கு நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள்ல கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். வெற்றியை குறிக்கக்கூடியது இந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் பணத்தையும் வசிகப்படுத்தும். இந்த வெட்டி வேரை கொஞ்சமா நீங்க பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு காரியத்துக்கு போறீங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு இது மாதிரி போனாலும் சரி, இல்ல ஒரு இடம் வாங்க போறீங்க, ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க ஒண்ணு வாங்க போறீங்க அப்படிங்கிறப்ப இந்த வெட்டி வேரை நீங்க கொஞ்சமா பாக்கெட்ல விநாயகரை நினைச்சு வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியம், நீங்க எந்த காரியத்துக்காக போறீங்களோ அந்த காரியம் நிச்சயம் வெற்றி அடையும். இந்த பஞ்சுத்திரியோட இந்த வெட்டி வேரையும் கொஞ்சம் அப்படியே சுத்தி நீங்க இந்த வெட்டி வேறு தீபத்தையும் ஏத்தி கொள்ளலாம். மூன்றாவதாக தேங்காய் தீபம். தேங்காயை உடைச்சு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல ரெண்டு தேங்காயும் வச்சுட்டு அதுல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இது விநாயகருக்காக, நம்முடைய வினைகளை தீர்ப்பதற்காக ஏற்றக்கூடிய தீபம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்க குடும்பத்துல அது வேரோடு புடுங்கி அழிக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா அது விநாயகர் பெருமானுக்கு மட்டும்தான்.
வினைகளை தீர்க்கக்கூடியவர் விநாயகப் பெருமான்னே சொல்லி வச்சிருக்காங்க. ஆக இப்ப நான் மூணு தீபம் சொல்லியிருக்கேன். இந்த மூணையும் நீங்க ஏத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா மூணு தீபத்தையும் ஏத்தி வா நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லை ஏதாவது நாங்கள் ஒரு தீபத்தை ஏத்துறோமா அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு எந்த தீபம் ஏத்தணும்னு விருப்பம் இருக்குதோ அதை நீங்க ஏத்தி கொள்ளலாம். நீங்க வீட்லேயும் இந்த மூன்று தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். கோவில்லையும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி தாராளமாக வழிபாடு செய்யலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பா இந்த மூன்று தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபத்தையாவது நீங்க ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இப்ப விநாயகர் பெருமானினுடைய மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்கள். அர்ச்சனை செய்யுங்கள். பூக்களால அர்ச்சனை செய்யுங்க, குங்குமத்தால அர்ச்சனை செய்யுங்க, அருகம்புல்லால அர்ச்சனை செய்யுங்க. எருக்கம்பூ கிடைக்குது அப்படின்னா எருக்கம்புல்லால நீங்க அர்ச்சனை செய்யலாம். அன்றைய நாள் வாஸ்து நாள் அப்படிங்கிறதுனால நம்ம புதுசா ஒரு செங்கல் ஒண்ணு நீங்க வாங்கிக்கோங்க. வீடு மனை சொந்த வீடு நான் கட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறோமா, எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் என்னால அது வந்து தடப்பட்டுக்கிட்டே போகுது, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் போகட்டும் அப்படின்ற மாதிரி தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா புதுசா ஒரு செங்கலை வாங்கி அதை கழுவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஓம் வாஸ்து பகவானே நமக, ஓம் வாஸ்து பகவானே நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க அந்த வழிபாட்டையும் தாராளமாக செய்யுங்கள். சொந்த வீடு கனவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒன்று சேர நம்மளுக்கு ஒரே நாள்ல வரக்கூடியது. அதற்கப்புறம் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள், செல்வம் பெருகும். ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமக, ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இந்த மந்திரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்படி செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு நெய்வேத்தியம் சொல்ல நான் மறந்துட்டேன். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க, கொழுக்கட்டை வச்சுக்கோங்க, சுண்டல் வைக்கலாம். ஏன்னா அன்றைய தினம் வியாழக்கிழமையோடு வருது. குரு பகவானுக்கும் உகந்தது இந்த சுண்டல். கணபதிக்கும் நம்ம விநாயகருக்கும் இந்த சுண்டலை நம்ம பிரசாதமாக வைக்கலாம். அதனால அதை நீங்க நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு நல்லா பா கணபதியை நினைத்து பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி அன்று யார் ஒருவர் விரதம் இருந்து இந்த மாதிரி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு விநாயகர் தன் தும்பிக்கையால் ஆசீர்வாதம் பண்ணி அவர்கள் வாழ் வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வ வளங்களும் அவர் அருள்வார். இப்படி நீங்க விநாயகரை வழிபாடு செய்து விநாயகரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.